அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. குரு நான்காம் இடத்திற்கு வருவது நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி, இரண்டாம் இட ராகு, அஷ்டம கேது என அனைத்து பாதிப்புகளும் விலகி நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் குதூகலமும் கொண்டாட்டமும் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உள்ளது என்பதை குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் குரு மிக வலுவாக ரிஷப ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு விதமான மாறுதல்கள் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது மற்றும் குரு போன்ற முக்கியமான நான்கு கிரகநிலைகளின் அமைப்பை மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நான்கு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு என்பது மிக நீண்ட பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சுமார் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிசார மற்றும் வக்ர மாறுதல் நிகழும் போது அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அதிசார வக்ரகதியில் சனி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குருவின் அமைப்பில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வையில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒரு வருட காலத்திற்கு நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான பொருளாதாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக குரு வலுவாக ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அமரும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியில் அமரும் போது சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர மற்ற இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பல்வேறு வகையான மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பெற்றவராக இருக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயம் அன்பானவர்களாக இருப்பார்கள்.
ஏழ்மையாக இருந்தாலும் கூட பாசம் குறையாமல் மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக திகழ்கின்றனர். அடக்கத்தையே ஆபரணமாக கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் தான் தோன்றித்தனமாக செய்யாமல் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டதற்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது வறுமையாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வாழக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு தேவையை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாகவும் மற்றவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கையாக இருந்தாலும் மனநிறைவு நிறைந்து பெற்றவராக இருப்பவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்துல சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மட்டும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஆனால் மற்ற எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலுவாக இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தனி ஒருவராக நின்று உங்களுக்கு மிக அற்புதமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. ஆனால் நவ கிரகங்களுமே சாதகமான ஒரு அமைப்பில் எட்டு கிரக நிலைகள் இருந்து குரு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பெரிய அளவிற்குள்ள கும்பராசியில் அமர்ந்து சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே நன்மை மட்டும் கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அவருடைய சஞ்சார அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர நிச்சயமாக அவரிடமிருந்து ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களின் அரசன் வானியல் அரசன் என்று குரு புகழப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய பெயர்ச்சி இந்த தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் இருக்கும் போது மாறுபட்ட பலன் இருக்குங்க. குருவினுடைய நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும், குருவிற்கு பகை கிரகமாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை குரு பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் சுக்கிரனின் பார்வையில் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசியாகவும் அதே சமயம் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இடம் மகர ராசியாகவும் பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி அமைந்துள்ளன.
மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நேர்வழியில் கிடைக்க வேண்டும் என்றால் அது குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெளிவாகவும் தெல்லியம் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக அது பகை கிரகமான இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செலுத்துகிறாருங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு சுகஸ்தானமாகிய நான்கிற்கு வருவது நிச்சயமாக நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கிறதுங்க. ஏனென்றால் ரெண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதி மற்றும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்ந்து எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை அற்புதமாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட குருவின் அமைப்பு காரணமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கூட குரு சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கிறது. குரு ஒருவரை தவிர மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் இனிமையாக மாறுவதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு பகவான் அற்புதமாக பல விதமான சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி கிட்டும். அஷ்டம பாதிப்புகளை தனது சுப பார்வையால் விலக்குவதால் ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகுங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப நிகழ்வுகள் இனிமையாக சந்திக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. விவாக முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். புத்திர பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் சுகஸ்தானத்தில் குரு நுழைந்திருப்பதால் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தன்னிகரற்ற வீரியத்தை நிச்சயமாக குரு தனது சஞ்சார அமைப்பின் காரணமாக வெளிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் சற்று அளவான முதலீடும் திட்டமிட்ட செயல்பாடும் நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் குரு மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் மிக சிறப்பாக கிடைக்கும். வருமானம் ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டு இருக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் மிக நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்றமும் நிச்சயமாக காத்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. கும்பராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாய சார்ந்த பணிகளில் குரு பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. விளைச்சல் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றம் மிக சிறப்பாக கிடைக்கிறது. அர்த்தாஷ்டக குருவின் அமைப்பு காரணமாக பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறியிருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கும் போது குரு சற்று சாதகமாக மாறியிருப்பது நிச்சயமாக கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக இருபத்தி நான்கு வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு அப்படியே உங்களுக்கு மிக சிறப்பாக நடைபெறும்.